அடுத்தபடியாக இந்திய தேசியலை கட்சியின் மாநில தலைவர் சமரசமில்லா சமுதாயப் போராளி எனது ரஹீம் அவர்கள் சிறிது நேரம் உரையாற்றுவார்கள் நலவற்ற அருளும் நிகழற்ற அன்புடிகளும் ஆகிய எல்லாமுள்ள அல்லாவின் திருபெயரை கொண்டு ஆரம்பம் செய்கின்றேன் குறிப்பாக எங்கள் மாநில நிர்வாகிக்கு வந்திருக்கக்கூடிய கெஸ்ட்டு மற்றும் இருக்கக்கூடியவர்கள் எப்படி எந்தெந்த மணி நேரம் பேசுவாங்க அப்படின்ற அந்த ஒரு குறிப்பிடு இருக்கணும் இப்போ நான் வந்து நிறைய விஷயங்கள் பேசணும்னு சொல்லி வந்தேன் ஆனால் வாய்ப்பு கிடைக்கல இப்போ எனக்கு முன்னாடி இவர் நம்ம கேஸ்ட்ரோ பேசுனார் திமுக காரங்கிட்டே ஒரு புத்தி இருக்குது வாய்ப்பு கிடைச்சின்னா உடனே சூரியனுக்கு போடுங்கடான்னு வானுங்க எப்படியே உடனே சூரியனுக்கு ஏ பாருங்கள் அவர் பல உண்மையிலே அவர் திமுக ஆதரவாளர் தான் ஏன் தமிழ் வந்தனும் கூட திமுக ஆதரவாளர் தான் ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா பலவிதமான கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் இது பாபாவுடைய நிகழ்ச்சி இங்கே அரசியல் பேசக்கூடாது தவிர்க்கணும்னு சொல்லிட்டு தான் நான் இங்கே வந்தேன் ஆனால் வலுக்கட்டாயமாக அரசியல் பேச வைக்கிறாங்க பாருங்க கடபாரன்றாங்க யார் சீமான அட்டாக் பண்ணுறாங்க சீமான் என்ன ஏ பண்ணாரு இஸ்லாமிய சமூகத்துக்கு எப்பெல்லாம் கஷ்டம் வருதோ அப்போல்லாம் தொடங்கி நிற்கிறாரு அது என்ன தப்பு அந்த மினிமம் காமன் அந்த குறைந்தபட்ச செயல் திட்டத்தில் வந்து ரெண்டாயிரத்தி பா குஜராத்தில் முஸ்லீம்கள் கொன்று குவிக்கப்படும் போது அந்த குறைஞ்சபட்ச செயல் திட்டத்தில் ஒரு வரி கூட இல்லையா அமைதி அம்மாந்து பார்த்தாங்கள இஸ்லாமியர்கள் கொல்லப்பட்டாங்களா இல்லையா குஜராத்தில் அப்போ திமுக முதல்வர் என்ன சொன்னா அன்னைக்கு இருந்த கருணாநிதி என்ன சொன்னா அது வேலி மாநில பிரச்சனை எங்க மாநில பிரச்சனை இல்லைன்னு சொன்னா நான் எப்பவுமே ஒருமையில் பேச மாட்டேன் இன்னைக்கு பேச வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுறேன் இன்னைக்கு கூட முஸ்லீம் லீக் சார்பா மஹல்லா ஜமாத்துகள் நடந்தது உப்பு சப்பு திமுக திமுக ஊரே ஒரே போட்டு ஊழல் பண்ணி வச்சிருக்கான் ஊழல் பண்ணி வச்சிருக்கான் கோடிக்கணக்கான சொத்து ஒரு பொது தேர்தலுக்கு ஐயாயிரம் கோடியை செலவு பண்றாங்க திமுக இது யாரு அப்ப விட்டு காசு மக்களுடைய வரி படம் வச்சுட்டு அந்த காசை தான் தேர்தலில் யாரு திமுக இது பாபாவினுடைய மாணவர் படை பாசிசத்துக்கு மட்டுமல்ல இஸ்லாமிய எதிர்களுக்கு கூட நாங்கள் சிம்ம சொப்படமா இருப்போம் இஸ்லாமிய எதிர்களுக்கு கூட நாங்கள் சிம்ம சொம்படமா இருப்போம் இனி கூட சொன்ன முஸ்லிம் லீக் மாநாடு அதே பழைய கதை பேசி ஓட்டு கேட்டிருக்காரு சிறுபான்மை மக்களுக்கு நான் தான் சிறுபான்மை மக்களுக்கு நான் தான் பாதுகாவல சுமார் ஐந்து தலைமுறையாக ஐந்து தலைமுறையாக அம்மா ரஹமத் நகரில் வாழ்ந்த இஸ்லாமியர்களை புல்டோசர் வச்சு எடிச்சது இஸ்லாமியர்கள் பாதுகாவலர் அனகாபூத்துல ஐநூறுக்கும் மேற்பட்ட வீடுகள் காய்தில்லத் நகரில் இடித்தது இஸ்லாமிய பாதுகாவலர் கேட்டா நீதிமன்ற உத்தரவு நீதிமன்ற உத்தரவுன்றான் அதே நீதிமன்ற உத்தரவு தானே சாஸ்தா பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய ஏக்கர் இடத்தை நீர்ப்பிடிப்பு பகுதின்னு சொல்லியிருக்கான் அதை இடிக்க வேண்டியதாண்டா அவன் பாப்பார பையன் அடிப்பான் ரிவிட்டு எங்க ரிவிட் அடிப்பான் என்ன அந்த ரிவிட் என்ன ரிவிட்டுன்றீங்க ஊழல் அமலாக்கத்துறை ரைடு வருவான் அங்க பொத்தி மூடிட்டு இஸ்லாமியர் வீடுகள் மேல்முறையீடு கூட அனுமதிக்காமல் அவசர அவசரமா இடிச்சு அதுனா யோகி ஆதித்யநாத் ஆச்சு ஒரு புல்டோசர் வச்சு இடிக்கிறாங்க ஒரே நேரத்தில் அஞ்சு புல்டோசர் இது இந்த இஸ்லாமிய சமூகம் கண் இருந்தும் குருடர்களாக காது இருந்தும் வாய் இருந்தும் பூமிகளாக இருக்கான் எவரும் கேட்கல ஒரு இஸ்லாமிய அமைப்பு தலைவர் ஒருத்தர் கூட கேட்கல இது பொய்யா நான் பொய்யான தகவலை சொல்கிறேன் நான் கேட்டு பாருங்க பட்டம் ரஹமத் நகரை போய் பாருங்க அனகாபுத்தூர் காய்தத் மில்லத் நகரை போய் பாருங்க கேட்டா நீதிமன்ற உத்தரவு நீதிமன்ற உத்தரவு நீதிமன்ற உத்தரவு வந்தாலும் மேல்முறையீடுக்கு அனுமதி கொடுக்கணுமா இல்லையா சாஸ்திரா பல்கலைக்கழக இன்னைக்கு உச்ச நீதிமன்றிலையும் போய் நிறுத்தி வச்சிருக்கான் அங்கே போய் இடிக்கிறதுக்கு டெல்லி இல்லை திமுக அப்பாவி யாரு முஸ்லீம் இடித்து தள்ளுடா ஆனாலும் திமுக என்ன மாதிரி சொன்னார் இல்லையா நம்ம காசு சொன்னார் பாருங்க பாஜகங்க யாருக்கு போடுவீங்க யாருக்கு போடுவீங்க திமுகவுக்கு போடும் வேண்டாம் இன்னும் எத்தனை நாள் தான் இந்த பூச்சாண்டி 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 நீதிமன்ற உத்தரவு தானே சொல்கிறீங்க இதே திருநெல்வேலியில் திசைவெளி என்ற பகுதியில் சுமார் ஒன்று புள்ளி இருபத்தஞ்சி சென்ட்டு ஒரு ஏக்கர் இருபத்தஞ்சி சென்ட் இடம் பள்ளிவாசலுக்கு சொந்ததுமான இடம் அந்த இடத்த கட்டபொம்மன் கா போக்குவரத்து கழகத்துக்கு நிறுத்தத்துக்கு வண்டி நிறுத்தத்துக்காக கொடுக்குறாங்க இருபது வருஷம் ஆயிடுச்சு இப்போ நீதிமன்றமே சொல்லிச்சு இது பள்ளிவாசல் இடம் தான்னு உயர் நீதிமன்றம் போகிறாங்க பள்ளிவாசல் இடம்ன்றாங்க உயர் நீதிமன்றம் பெஞ்சு சொல்கிறாங்க பள்ளிவாசல் இடம்னு இன்னிக்கூட திமுகவினுடைய சபாநாயகர் என்ற ஒரு அயோக்கியன் ப்ரெஸ் மீட்டில் சொல்கிறான் அது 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 அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறான் பொறம்போ இடன்றான் ஏன்டா நீதிமன்றம் சொன்னதுக்கு பிறகு கூட நீ அது புறம்போக்கி இடம் முஸ்லீம்களுடைய பள்ளிவாசல் இல்லை என்று சொல்லுகின்றார் எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் ஏன் இந்த இஸ்லாமிய அமைப்பு தலைவர்கள் இதெல்லாம் பேசுறது இல்லை பொது நான் பேசுறேங்க சவால் விடுறேங்க நம்ம உலமா சபை தலைவர் காதல் மொய் ஹஜாமைதீன் கூட நான் போனே பண்ணேன் ஒரு விவாதம் பண்ணங்க இந்த நாலரை ஆண்டு திமுக ஆட்சியில் இந்த முஸ்லீம்களுக்கு துரோகங்கள் செஞ்சாங்களா நன்மைகள் செஞ்சாங்களா உங்களுக்கு முன்னாடி விவாதிக்கணும்னு ஆ நான் அரசியலுக்கெல்லாம் வரமாட்டேன்றாரு நான் அரசியலுக்கெல்லாம் வரலஜி அப்படின்றாரு ஆனால் இன்றைக்கி மேடையில் உட்காந்து அவர் தான் பேசிட்டிருக்காரு மீளாது விழாங்க அதுவும் நபிகள் நாயகத்துடைய ஆயிரத்தி ஐநூறாவது ஆண்டு நீ மீளாது விழாவும் அந்த விழாவில் எல்லா தலைவர்களும் உட்காந்துருக்காங்க அவர் மோலனா மௌலவி நம்முடைய உலமா சபை தலைவரும் உட்காந்துருக்காங்க ஒரு வய கூட இந்த சமூகத்தினுடைய உயிர் நாடி பிரச்சனைகளை பற்றி அந்த முதல்வருக்கு அந்த நேரத்தில் உரைக்கிற மாதிரி பேசி இந்த சமூக பிரச்சனை நபிகள் நாயகத்தை பாராட்டுறதுல போட்டி சமூக அமைப்புகளுக்கு ஒருத்தர் பாருங்க ஒரு அமைப்பு தலைவர் ஏழைகள் மீது எப்படி நபிகள் நாயகம் ஏழைகள் மீது பறிவு காட்டினாரோ அதே தாங்க எங்க முதல்வர் அதுதான் எப்படி ஏழைகள் மீது நபிகள் நாயகம் பதிவு காட்டின மாதிரி எங்களுடைய முதல்வரும் அப்படி பதிவு காட்டுறான்னு இப்படி கை காட்டுறான் ஜெய் இவனெல்லாம் ஓட விட்டு செருப்பெல்லாம் சாணி முக்கி அடிக்கணா எல்லாம் என்ற நபிகள் நாயகத்தை ஒப்பிடுறதுக்கு இந்த முதல்வரா நாய் என்னடா அது கொஞ்சம் மாசம் உங்களுக்கு அறிவு இல்லையா நீங்க அங்க புகழுங்க மற்ற அந்த அமைப்பு ஏதோ சீட்டு நோட்டு வருகின்ற தேர்தலுக்கு ஏதோ கிடைக்கும் அதுக்காக போங்க அதுக்காக ஏன்டா ரசூலாக ஒப்பிடுறீங்க ஏன் இந்த வருகின்ற தேர்தலில் எப்படியாவது ஒரு சீட்டு கடிச்சு எம்எல்ஏ ஆயிருணும்ப்பா இப்போ நம்ம பயலுங்களாம் அதே மாதிரி தான் ஆகிரும் நம்ம கட்சியில கூட கொஞ்சம் பேர் இப்படி தான் அலையிறாங்க ஆ இந்த வாட்டி எப்படியாவது நமக்கு அங்கீகாரம் வேணும் டேய் அங்கீகாரம் கிடைச்சா ஒரு ஒரு சட்டமன்ற உறுப்பினராகிட்டா இந்த சமூகத்தினுடைய எல்லா பிரச்சனையும் தீர்க்க முடியுமா முடியாதுடா இப்போ நம்ம தீர்க்கலாம்டா எதுத்து நின்று கேட்கலான்டா ஏன் சொன்னால் அப்படி ஒன்று உருவாக்கி வச்சுருக்கானுங்க இந்த பாபாவுக்கு பிறகு இருக்கக்கூடிய அரசியல் எப்படின்னு சொன்னால் எம்எல்ஏ எம்பி குறைஞ்சபட்சம் அந்த அரசியல் தலைவருடைய வாயிலாச்சும் நம்ம கட்சி பேர் வரணும் எப்படி அந்த அரசியல் கட்சி இப்போ திமுக தலைவர் இருக்குன்னா திமுக தலைவர் சொல்லணும் இல்லை அதிமுக தலைவர்னா அதிமுக தலைவர் நம்ம கட்சி பேரை சொல்லணும் அப்போ தான் அங்கீகாரம் அங்கீகாரம் இருந்தால் தான் நம்ம வாழ முடியும் பாபா எந்த அங்கீகாரத்தோடு செயல்பட்டார் எந்த அங்கீகாரத்தோடு பாகபா செயல்பட்டார் ஆனால் இந்த சமூகத்தினுடைய உயிர் நாடி பிரச்சனைகளை பொதுவெளியில் வெளியில் சொல்றதுக்கு பயங்கி பயந்தோ தயங்கியதோ இல்லை தைரியமா சொன்னார் பல வெற்றிகள் கண்டார் இன்னைக்கு திமுகவுக்கு அடிமையா இல்லைன்னு சொன்னா பிஜேபி பி டிம் பி டிம் டைரக்டா பி ஆர் பிஜேபி வந்து தடாரகிமுக்கு பெட்டி பெட்டியா கொடுத்துட்டானு ஏண்டா உங்களுக்கு ஒன்னா கொடுப்பான்டா எனக்கு அதை எப்படிதான் கொடுப்பான் எப்படி கொடுப்பான் ஏன்னா அவனுக்கு தெரியும் எதிரி யார் துரோகியாருன்னு தம்பி கூட பேசுகிறார் கேஷ்டோ அங்கே பாருங்கள் எதிரிகள் இப்படி இருக்காங்க பயந்து நீங்கள் பார்த்து ஓட்டு திமுகவுக்கு போட்டுருங்க அப்படின்றார் எதிரிகளை நாங்கள் பார்த்துட்டு தாங்க இருக்கோம் ஆனால் எங்கள் கூட இருக்கக்கூடிய துரோகிகளை நாங்கள் கண்டிக்காமல் விட்டோம்னு சொன்னால் அந்த இந்த சமூகத்துக்கு மிகப்பெரிய இழப்பு ஏற்படும் நான் இப்ப சொல்லிக்கிட்டு இருந்த இந்த விஷயங்கள் இங்கே கேட்டுகிட்டு இருக்கக்கூடிய அமைப்பு தலைவர்கள் நிர்வாகிகளாக இருக்கட்டும் நான் கேட்டுகிட்டு இருந்த சொன்ன கேள்விகளுக்கு நான் கேட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க அம்மா பட்டினத்தில் ஐநூறு வீடுகள் இடிக்கப்பட்டது அனகாபுத்தூர் ரஹமத் இது காய்த் நகரில் ஐநூறு வீடு இடிக்கப்பட்டது டிசைன் நிலை பள்ளிவாசல் இடத்தை கொடுக்காமல் அபகரித்தது அது மட்டும் இல்லை கான்மியான் பள்ளிவாசல் புகழ்பெற்ற கான்மியான் நெல்லையில் கான்மியான் பள்ளிவாசல் சம்பந்த சொந்தமான ஆயிரத்தி நூறு ஏக்கர் திமுக ஆட்டையை போட்டிருக்கு நம்புவீங்களா ஆயிரத்தி நூறு ஏக்கர் அதுவும் அவசர அவசரமா கேஸ் எதுவும் ஒர்க் போர்டு கேஸ்ன்னு சொன்னா சாதாரணமான அரசு வளர்க்கிறது தான் ஆஜராக ஆகும் ஆனா இதுல அட்வொகேட் ஜெனரல் வீர வந்து ஆஜராகிறாருங்க திமுக அட்வொகேட் ஜெனரல் வீரகதிரவன் கதிரவன் ஆஜராகி அதுவும் என்னன்னா ஒர்க் போர்டு இல்லாத சமயமா உள்ள பூந்து டக்குன்னு அந்த இடம் வந்து வக பள்ளிவாசலுக்கு சொந்தமான இடம் இல்லை அது முழுக்க முழுக்க ஏன்னு சொன்னால் அது ஒரு கணக்கு சொல்கிறாரு நீதிபதிக்கும் வழக்கறிஞருக்கும் ஏன்னா எதிர்த்தர்ப்பு வாதமே இல்லை ஒன்ஸ் எக்ஸ்பர்ட் ஆர்டர் மாரி வாங்கிட்டு வந்துட்டாங்க அது பள்ளிவாசலுக்கு சொந்தமானது இல்லை இதில் நான் போய் சொல்லிங்க உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் நான் சொல்லக்கூடிய அந்த நெல்லை காண்மியான் பள்ளிவாசல் சம்பந்தமான விஷயங்களை போய் பாருங்கள் கூகுளில் போய் பாருங்கள் தீர்ப்பு இப்போ செப்டம்பர் மாதம் வந்த தீர்ப்பு அது மட்டும் இல்லை இப்போ இந்த வக்பு திருத்த மசோதான்னு மத்திய பாஜக அரசு கொண்டு வந்தான் அது திமுகவும் சரி திமுக கூட்டணி கட்சிகள் அத்தனை பேரும் கொய்யோ முய்யான்னு கத்தனாம் இந்த மஹாலா ஜமாத்துன்னு சொல்லிட்டு அங்கங்கே கூட்டங்களும் போட்டான் எங்களெல்லாம் கூப்பிடல ஏன்னு சொன்னா நாங்கள் திமுக எதிர்த்து பேசிடுவோன்ட்டு நானும் பா ப சந்தோஷப்பட்டேன் ஆனால் இன்னைக்கு அந்த வகுப்பு திருத்த சட்டம் தமிழ்நாட்டில் அமல்படுத்தப்பட்டு இருக்கின்றது என்றால் இந்த ஐயோக்கிய தனத்தை ஏன் பொதுவெளியில் கொண்டு வருவதற்கு இந்த இஸ்லாமிய சமூகம் தயங்குதுன்னு தெரியல ஒரு பக்கம் டில்லிய விட்டுட்டு இன்னொரு பக்கம் தொற்றிலும் மாட்டுவது எவ்வளவு பெரிய ஐயோக்கியத்தனம் இது எவ்வளவு பெரிய ஐயோக்கியத்தனம் அது அந்த நேரத்தில் கலைஞர் சொல்வாரு குட்மேன் ராங் பார்ட்டியா யாரு வாஜ்பாய் குட்மேனா ராங் பார்ட்டியா ஏண்டா ராங் குட்மேனாக இருந்தால் ஏண்டா ராங் பார்ட்டியில் போய் சேருவான் எப்படி ஒரு ஐயோக்கிய ஒரு ஒரு ஐயோக்கியத்தனமான கட்சியில் ஒரு நல்லவன் போய் சேர முடியுமா சேர மாட்டான் எப்படி போய் சேர்ந்தான் இந்த ஐம்பது ஆண்டுகளாக இந்த இஸ்லாமிய சமூகம் திமுக தோல்ல சுமக்குதுரா இந்த திமுக இஸ்லாமியர்களுக்கு என்ன செஞ்சு எங்கிட்ட விவாதம் பண்ண வாங்கடா ஒப்ப மகனை எவ்வளோ வாங்கடா திமுக எம்எல்ஏ வரீங்களா வாங்க கேட்டால் இந்த மூன்று சதவீதம் இடஒதுக்கீடு இதை ஒன்று தூக்கிட்டு காட்டுறானுங்கப்பா மூன்று சதவீதம் மூன்று சதவீதம் அதுதான் கருணாநிதி சூழ்ச்சி அது ஏன்னு சொன்னால் சரி லவ்யூப் சாப்பா வந்து எனக்கு பத்து சீட்டு வேணும்னு கேட்குறாரு சமூக சாப்பா வந்து எனக்கு பத்து சீட்டு வேணும்னு கேட்குறாரு உடனே பார்த்தாரு என்னடா பத்து பத்துன்னு கேட்டுட்டு இவனுக்கு ரொம்ப தொல்லை இருக்காங்க நீங்கள் பத்தெல்லாம் இல்லை நீங்கள் ஒட்டு மொத்தம் இவ்வளோ தான் இருக்கீங்க எப்படி பத்து பேர் உட்காந்துருந்தா ஒரு மூணு பொட்டலத்தை தூக்கி போட்டு சாப்பிட்டு நல்லா சந்தோஷமாக இருக்குது திடகத்திரமாக இருக்குண்ணா முடியுமா பத்து பேர் உட்காந்துருக்கோம் மூணு பட்டலத்தை சாப்பிட்டு சந்தோஷமாக என்ன முடியுமா முடியாது அப்போ என்ன பண்ணுறான் இனி நீங்கள் பத்து பதினஞ்சு சீட்டு எம்எல்ஏ சீட்டெல்லாம் கேட்காதீங்க மூன்று சதவீதம் நீங்கள் ஒட்டு மொத்தமாக இருக்கீங்க எப்படி அருந்தருக்கு மூணு சதவீதம் இஸ்லாமியர்களுக்கு மூன்று சதவீதம் அருந்திதர் அளவுக்கு தான் தமிழ்நாட்டில் இஸ்லாமியர்கள் இருக்காங்களா இதை கூட சில பேர் தலைமையில் வச்சு கொண்டாடி மாநாடெல்லாம் நடத்துறானுங்க உண்மையிலே உங்களுக்கு அறிவு இல்லையா இல்லை இந்த ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் அடகு வச்சு நீங்கள் ஏதாவது பெறணுன்றதுக்காக இந்த அயோக்கியத்தனம் பண்ணிக்கலான்னு தெரியல சொல்லுங்க மூன்று சதவீதம் போதுமா இன்னைக்கு பாருங்க உப்புச்சப்பு இல்லாத தீர்மானங்கள் இன்னைக்கு இப்ப நம்ம அஜரத் கூட சொன்னவர் இப்ராஹிம் உஸ்மான் ஒரு ஆண்மையோடு வருகின்ற சட்டமன்ற தேர்தலுக்குள்ள இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை பண்ணுடா இல்லைன்னு சொன்னா நாங்க திமுக கூட்டணி வெளியேறும் சொல்லி ஆண்மையுடன் கூறக்கூடிய இஸ்லாமிய அமைப்புகள் ஏதாவது தமிழ்நாட்டில் இருக்கா சொல்லுங்கடா ஏண்டா இப்படி மண்டிட்டு வாழணும் யாராம கமலஹாசன் கட்சி ஆரம்பிச்சு கூட சொல்றாடா எங்களுக்கு இருபத்தஞ்சு சீட்டு வேணும்னு ஜான் பாண்டியன் சொல்றாடா எங்களுக்கு பதினஞ்சு சீட்டு வேணும்னு கிருஷ்ணசாமி சொல்றாண்டா ஒவ்வொரு சாதி அமைப்புகளெல்லாம் சொல்கிறேன் எனக்கு ஐந்து வேணும் இருபது வேணும் ஆனால் நம்பாளுங்க சொல்கிறானுங்க பாருங்க இல்லை எங்களுக்கு பார்த்து கொடுப்பாருங்க எங்களுக்கு பார்த்து கொடுப்பாரு ஏன்னு சொன்னால் இவனுக்கு பயம் அதான் அஜரத் அதுன்னு சொல்லிட்டாரு முஸ்லீம் லீக் சொல்லிட்டா உடனே ஒருத்தன் ரெடியாக இருக்கான் என்ட்ரா ஒருத்தி அவன் சரியில்லைன்னு சொன்னால் இன்னொருத்தன் என் ஏன்னா ரயில் லைனாக நிற்கிறாங்க நம்பாளுங்க எப்படியாவது ஒன்று இல்லை ரெண்டு எப்படியாவது கொடுத்துருங்க நாங்கள் வாழணுங்க நாங்கள் எங்களுக்கு அது இல்லைன்னு சொன்னால் எங்களால் வந்து இந்த அரசியலாம் பேச முடியாது பயம் ஏன்னா ஒரு விசாரணைக்கு ஆளாகாத நபர்கள் நீதிமன்றத்தினுடைய அந்த வழிமுறைகள் தெரியாதவங்க ஏதோ இந்த மேடைகளில் உட்காந்து பேசி அந்த ஒரு கட்டமைப்பு உருவாக்கி பொருளாதாரம் இருக்குது இப்போ கூட பாருங்கள் பல கோடி ரூபா செலவு பண்ணுறாங்க நம்ம ஆளுக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபா செலவு பண்ணுறதுக்கு ஒரு மாதம் பட்ட பாடு எவ்வளோ ஒரு அஞ்சு லட்ச ரூபா ஏன்னா அந்த போஸ்டரு பேனர் இதுக்கு ஒரு அஞ்சு நாலு அஞ்சு லட்ச ரூபா செலவுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டாங்க தெரியுமா இவனுங்கெல்லாம் எப்படி தான் அந்த கோடி கிடக்கலாம் எப்படி திமுக தான் அடிச்சு வச்சிருக்காங்க அவங்க கொடுக்கலாம் போல இருக்கு செலவு பண்ணுகிறாங்க ஆக நான் என்ன சொல்ல வரேன்னா திமுக என்கின்ற ஒரு உண்மையிலே பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த இஸ்லாமிய சமூகத்துக்கு தொடர்ந்து துரோகங்களை இந்த நாலு ஆண்டுகளை இவ்வளோ துரோகங்கள்ங்க நான் சொன்னா பாருங்க நம்ப மாட்டீங்க முஸ்லீம் லீக்கனுடைய துணைத் தலைவருங்க காயல் மாவுக்கு அவருடைய ஃபேஸ்புக்கில் எடுத்து பாருங்கள் அவர் எழுதியிருக்காருங்க கான்மியான் பள்ளிவாசல் ஆயிரத்தி நூறு ஏக்கர் இடத்தை வந்து திமுக ஆட்ட போட்டுதுன்னு அவர் எழுதியிருக்காருங்க படித்து பாருங்க ஏன்னா நான் பொதுவெளியில் பயங்கரமாக பேசிகிட்டு தான் வரேன் பல யூடியூபில் உட்காந்து பேசுகிறேன் சோசியல் மீடியாவில் இருந்தாலும் இந்த சமூகம் நம்பலை இந்த சமூகம் வேறு எதையோ எதிர்பார்த்துட்டு ஒரு ஒரு தவறான ஒரு தலைவர்களை வந்து என்ன பண்ணுறாங்க கொண்டாடிட்டு இருக்காங்க இன்றைக்கி உலகத்தில் நாம் வந்து அவங்களெல்லாம் அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தி நாம் எதுவும் மேலே வரணுன்னு ஆசை இல்லை எல்லோருமே நமக்கு ஜூனியர் பசங்க தான் எல்லாம் நைன்டி செவனு நைன்ட்டி டூ தௌசண்ட்னு கிட்ஸ் தான் நாங்கள்லாம் நைன்டி த்ரீலேயே வந்துட்டோம் இந்த சமூக சேவைக்கு அதான் காதர் மொயுதம் உட்பட சொல்கிறேன் காதர் மொயுதும் ஜவர் விழாவும் நைன்டி செவன் நைன்டி செவன் பேட்ச் தான் நாங்கள் நைன்டி த்ரீக்கே இந்த சமூக பணிக்காக வந்துட்டோம் வயசில் ஒன்றா என்னோடய மூத்தவர்களாக இருப்பாங்க அப்போ நாம் வந்து ஒரு ஒரு அரசு ஒரு திட்டம் கொண்டு வருதுன்னா இந்த திட்டம் இந்த இஸ்லாமிய சமூகத்துக்கு நன்மை பயக்குதா தீமை பயிக்குதா இதை தெரிஞ்சு நாம் அம்பலப்படுத்துகிறோம் வகுப்பு திருத்த சட்டம் வந்து திமுக எதிர்ப்பு தெரிஞ்சுது நம்மதியாக இருந்தோம் ஆனால் அந்த வகுப்பு திருத்த சட்டத்தை வந்து என்ன பண்ணுறாங்க அதுவும் பாருங்கள் செப்டம்பர் இருபத்தேழுக்கு முதல்வர் சொல்கிறாரு அதுவும் வக்போர்டு அமைச்சர் நாசருன்னு சொல்கிறாரு நிச்சயமாக இந்த வக்பு திருத்த சட்டம் உமீது என்கின்ற அந்த வக்பு திருத்த சட்டத்தை தமிழ்நாட்டில் நாங்கள் அமல்படுத்த மாட்டோம் அதுவும் உச்சநீதிமன்ற உத்தரவிலே நாங்கள் பொறுத்துட்டு போய் சொல்லிவிட்டு உக்கா அதே செப்டம்பர் இருபத்தொம்போதாம் தேதி தமிழ்நாட்டில் அமல்படுத்தி வக்போர்டு சேர்மனாக நியமனம் பண்ணுறாங்கன்னா இது யாரை ஏமாத்துங்க ஏங்க இந்த தமமுகவினுடைய தலைவர்களுக்கு இது தெரியாதா ஏன்னா அவங்களும் ஒரு உறுப்பினராக போட்டுருக்கு முஸ்லீம் லீக் தலைவர்களுக்கு தெரியாதா அவங்களும் ஒரு உறுப்பினராக போடணும் இதில் இன்னொரு அயோக்கியத்தனம் என்ன தெரியுமா உச்சநீதிமன்றத்தில் ஐந்து பாராளுமன்ற முஸ்லீம் எம்பிகள் கையெழுத்து போட்டு அந்த மனு தாக்கல் பண்ணாங்கள்ல உச்சநீதிமன்றத்தில் அந்த வக் திருத்த மசோதாவை வந்து ரத்து பண்ணுன்னு சொல்லி அதில் வந்து முதல் கையெழுத்து நவாஸ் கனி தான் போட்டிருக்கான் முஸ்லீம் லீக்குடைய எம்பி நவாஸ் கனி தான் போட்டிருக்கான் அந்த நாயே வந்து இங்கே வந்து வக்போர்டு சேர்மன் ஆகிறான்னா இது எவ்வளோ பெரிய ஐயோக்கியத்தனம் அப்போ ஒரு பக்கம் எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு இன்னொரு பக்கம் நீங்கள் வந்து என்பது இது யாரை ஏமாத்த இதெல்லாம் பொது வெளியில் பேசக்கூடாதா இன்னைக்கு உண்மையிலே நான் காஷ்பீரக்கு நன்றி சொல்கிறேன் தேவையில்லாமல் இங்கே வந்துட்டு நம்ம திமுக திமுக திமுகனுடைய அவ்வளோ அயோக்கியஸ்தானத்தையும் நம்ம பட்டியலிடறதுக்கு எனக்கு டைம் இல்லை போலீஸ்காரங்க கேஸ் போட்டாலும் போட்டுங்க சார் இன்னைக்கு ஒரு நாள் கேஸ் போட்டாலும் போட்டுங்க ஏன்னா இந்த திமுகவுடைய ஐயோக்கிய தனத்தை நான் பேசணும்னு சொல்லி எண்ணமே இல்லாமல் தானே காஸ்பிரை தூண்டி விட்டார் இன்னும் இது நான் சொன்னது ஒரு அஞ்சு சதவீதம் தான் தம்பி இன்னும் ஒரு வாய்ப்பு கிடைக்கும் இன்னும் வந்து நான் வந்து இந்த திமுக வந்து தொடர்ந்து முஸ்லீம்களுக்கு செய்யக்கூடிய துரோகத்தை அம்பலப்படுத்திகிட்டே இருப்பேன் இந்த வாய்ப்பை வாய்ப்புக்கு நன்றி அளித்த அத்தனை சகோதரர்களுக்கும் நன்றி கூறி குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தலைவர் பேசுகிறாங்கன்னு சொன்னால் இந்த நிகழ்வு நடத்தக்கூடிய அத்தனையுடைய பேரையும் சொல்லி மற்றும் வருகை தந்த மாநில நிர்வாகிகளுடைய பேரையும் சொல்லி கஷ்டப்பட்ட அத்தனை தம்பிமார்களையும் பேச சொல்லும் இப்படியெல்லாம் இருக்குது ஆனால் வாய்ப்பு டைம் இல்லை ஏன்னா காவல்துறை ஓரளவுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பான் அதிகமாக நம்ம அந்த உரிமையை கையாண்டுக்கிட்டு நாம் ஒரு தவறாக முன்னுதாரணமாக இருக்கக்கூடாது என்று கூறி இந்த நிகழ்வுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த அத்தனை உள்ளவங்களுக்கும் குறிப்பாக நம்முடைய அஜரத் அப்துல் ரஹீம் மாநில செயலாளர் அப்புறம் மாவட்ட செயலாளர் ஷேக் பரீத் இன்னும் அத்தனை தம்பி தம்பிமார்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி